T R B நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவர உள்ளது. ஸோ நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி உங்களுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் அப்டேட் இருக்குது, அதாவது மாற்றம் இருக்குது. அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். அப்படி அடாப்ட் ஆகணும் மட்டும்தான் ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் மாற்றத்தை அப்செட் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து சார் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து நான் வந்து English மீடியம் எடுத்தேன், ஆனால் எனக்கு தமிழ் தான் நல்லா வரும், அதனால எனக்கு மார்க் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால உங்களுக்கு தமிழ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் தான். ஏன்னா இந்த யூஜி ப்ளஸ் பிஜி இந்த புக்கை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. அதாவது சிலபஸில் என்ன இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஸோ ப்ராப்பரான டெஸ்ட்டு, ப்ராப்பரான கைடன்ஸு, என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். நீங்கள் அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவர உள்ளது. ஸோ நீங்கள் நியூ சிலபஸ் வைஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணி உங்களுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ணி உள்ளே போயிடலாம். அதை விட்டுட்டு இன்னும் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல, மற்றவங்க சொல்கிறத வந்து காது கொடுத்து கேட்டுட்டு இருக்கீங்க, படிக்க ஆரம்பிக்கலை அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியாது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். பிஜிடிஆர்பி அறிவிப்பு கூடிய விரைவில் வெளிவர உள்ளது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் வந்து நியூ சிலபஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி எதுவுமே கிடையாது. நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் அப்டேட் இருக்குது, அதாவது மாற்றம் இருக்குது. அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அடாப்ட் ஆகணும். அப்படி அடாப்ட் ஆகணும் மட்டும்தான் ஈஸியாக எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் மாற்றத்தை அப்செட் பண்ண மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? ஸோ நியூ சிலபஸ் வைஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், டெஸ்ட்டு போட்டு பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அதாவது போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் எந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணாலுமே அதுக்குண்டான பயிற்சி நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். சரியா? அதே மாதிரி நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் படித்தேன், அடுத்து இப்போவும் நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் டெஸ்ட்டு போட்டு பார்க்கல, நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து டைமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து நொண்டி சாக்கு வந்து சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் படித்ததை எப்போ ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்கீங்களோ அப்போந்தான் வந்து நீங்கள் ப்ளஸ்ஸாக இருக்கீங்களா மைனஸாக இருக்கீங்களா, அதே மாதிரி ஒரு யூனிட்டை நம்ம எப்படி படிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் தன்மை வந்து கிடைக்கும். அப்படி இல்லை நான் வந்து படிக்க மட்டும்தான் செய்வேன் அப்படின்னா நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, காலங்காலமாக படிக்க மட்டும்தான் செய்யணும்.
நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் எப்படி கேட்காங்க, ஒரு யூனிட்டை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதே மாதிரி ஒரு யூனிட்டில் நம்ம என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஃபுல் ஃபோக்கஸ்டாக வந்து படிக்க முடியும். சரியா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி எக்ஸாமில் நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி உங்களுடைய கனவு உண்மையிலேயுமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சிலபஸ் என்னவோ, அதாவது உங்களுடைய பாடம் என்னவோ அந்த பாடம் சார்ந்த சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு படிங்க. அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா சிலபஸ். ஸோ நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து சார் ப்ரீவியஸ் இயர் எக்ஸாமில் வந்து நான் வந்து English மீடியம் எடுத்தேன், ஆனால் எனக்கு தமிழ் தான் நல்லா வரும், அதனால எனக்கு மார்க் வரல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தீங்க. அதனால உங்களுக்கு தமிழ் நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது தமிழ் மீடியம் தான். ஏன்னா தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ண முடியும், அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்க முடியும். சரியா? அதனால தமிழ் மீடியம் உங்களுக்கு நல்லா வருது அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து எடுங்க. நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி தமிழ் எல்லா, அதாவது பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து Tamil medium new syllabus wise நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ளூன்சியா, அதாவது கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரு, இந்த ரெண்டையுமே வந்து English இல் என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், அதுக்கான ஆன்சரையுமே கொடுக்க முடியும் அப்படின்னா நீங்களுமே வந்து English மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்கள். சரியா? அதுவும் இல்லாமல் எனக்கு தமிழ் வந்து அரைங்குறையமாக தெரியும், English வந்து அரைங்குறையமாக தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எது உங்களுக்கு உருப்படியாக நல்லா தெரியுதோ அந்த லாங்குவேஜை நீங்கள் எடுத்து படிக்கும்போது ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். அதனால் என் ஃப்ரெண்டு படிக்காங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் படிக்காங்க, அதனால அவங்க இந்த லாங்குவேஜ் எடுத்தாங்க, அதனால நானும் எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு தெரியும் எந்த லாங்குவேஜ் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. சரியா? Next previous year question. நிறைய பேர் வந்து சிலபஸ் பார்க்கறது கிடையாது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து பார்க்கறது கிடையாது. இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எல்லாமே தெரியும். இது வந்து சிலபஸ். நம்ம முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கும்போது மட்டும்தான் இந்த கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க, இந்த யூனிட்ல இருந்து இப்படிலாம் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நம்ம எப்படி படிக்கணும், சைக்காலஜி எப்படி படிக்கணும், கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி படிக்கணும், மேஜர் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரிதல் புரிதல் தன்மை, அதே மாதிரி ஒரு கொஸ்டின் எப்படிலாம் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டூ தௌசண்ட் நைன்டீனில் நடைபெற்ற அந்த பிஜிடிஆர்பி எல்லா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பருமே வந்து அந்தந்த டெலிகிராம் குரூப்பில் நம்ம வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டு. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம யூஜி பிஜி பிஎடு நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு எக்ஸாம் அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் என்ன, அதாவது ஃபவுண்டேஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து டீட்டெயிலாக பார்க்கணும். ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் வந்து நான் பிஜி டிஆர்பி எக்ஸாம் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எடுத்த உடனே வந்து பிஜி பிஜி புக்கை மட்டும் தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, காலங்காலமாக படிச்சுட்டு இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இல்லாமல் நான் பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து படிக்கேன், சிலபஸில் இப்போ ஜெனடிக் டாபிக் இருக்குது, இந்த டாப்பிக்கு எங்கெல்லாம் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே படிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சுவாலஜியில் வந்து நோய்கள் மற்றும் தடுப்பூசிகள் அப்படிங்கிற மாதிரி டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி படிக்கும்போது ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடைக்கும். அதே இது நீங்கள் யூஜி ப்ளஸ் பிஜி படிக்கும்போது அதில் வந்து ஒரு டேட்டா கிடைக்கும். இதையும் தாண்டி நீங்கள் ரெஃபரன்ஸ் புக் பார்க்கும்போது அதில் வந்து ஒரு டேட்டா கிடைக்கும். அப்போது அடிப்படையிலிருந்து நீங்கள் அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது எல்லாமே வந்து உங்களுக்கு ஈஸியாயிரும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ரெஃபரன்ஸ் புக்கை படிக்கிங்க இல்லைனா பிஜி புக்கை மட்டும் படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புக்கில் உள்ள டேட்டா மட்டும்தான் தெரியும், பேசிக்கான டேட்டா வந்து தெரியாமல் போயிடும். அதனால ஸ்டெப் பை ஸ்டெப்பாக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். நம்முடைய அகாடமி சார்பாக நீங்கள் ஒரு கோர்ஸ் ஜாயின் ஜாயின் பண்ணுறீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் botany, zoology, maths, physics, chemistry ஏதாவது ஒன்று ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் டெஸ்ட் இருக்கும். இது வந்து எல்லாத்துக்குமே காமனானது. இந்த ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் வைஸ் நம்ம பிஜி, அதாவது யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எடுத்த உடனே பிஜி புக்கை படிக்காமல் அடிப்படை என்னவோ அதை நீங்கள் படிக்கும்போது இன்னுமே வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. சரியா? மூணாவது என்ன அப்படின்னா இந்த யூஜி ப்ளஸ் பிஜி இந்த புக்கை நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. அதாவது சிலபஸில் என்ன இருக்கோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மேஜர் எடுத்துக்கிடுவோம். தமிழ் மேஜரில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இந்த டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக்கு சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா எடுத்திருப்போம். அதே மாதிரி நம்ம டிகிரி லெவல் போகும்போது இன்னுமே அதிகமான டேட்டா வந்து கிடைக்கும். அப்படி இருக்கும்போது சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி இந்த டாபிக்ல இருந்து என்னெல்லாம் டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அந்த டாப்பிக்கை மட்டும் நீங்கள் கவர் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்லாவே வந்து யூஜி பிஜியை வந்து கவர் பண்ணிடலாம். சரியா? இந்த ரெண்டையுமே கவர் பண்ணி படிச்சிட்டிங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா சோர்ஸுக்கு வந்து நம்ம ரெஃபரன்ஸ் புக்கை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ரெஃபரன்ஸ் புக்கை பார்க்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரதியாரை பற்றி நம்ம ஸ்கூலில் வந்து ஒரு டேட்டா படிச்சிருப்போம். எங்கே பிறந்தாரு, எங்கே வாழ்ந்தாரு, என்னென்ன நூல்கள் வந்து எழுதியிருக்காரு, இவருடைய சிறப்பு பேர்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி படிச்சிருப்போம். ஆனால் நம்ம டிகிரி லெவல் படிக்கும்போது அதில் வந்து ஒரு டேட்டா பேஸ் இருக்கும். அதே இது நீங்கள் ரெஃபரன்ஸ் புக்கை பார்க்கும்போது இன்னும் அதிகமான தகவல் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். ஃபவுண்டேஷன் உட்காந்து பேசிக் படிக்கும், யூஜி பார்க்கும், பிஜி பார்க்கும், ரெஃபரன்ஸ் பார்க்கும். அப்படி பார்க்கும்போது எந்த விதமான ஒரு ஒரு டேட்டாவுமே வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடலாம். சரியா? ஸோ இப்படி படிக்கும்போது சிலபஸ் வைஸ் நம்ம யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து ஓவரால் கவர் பண்ணிடலாம். சரியா? அடுத்து நிறைய பேர் கேட்குற கொஸ்டின், சார் நான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன், காலங்காலமாக படிச்சுட்டு இருக்கேன், போன வருஷமும் படித்தேன், அதுக்கு முந்தின வருஷமும் படித்தேன், நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு கை குழந்தை இருக்குது, நான் ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ். இது எல்லாம் தாண்டி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு டெஸ்ட் போட டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு உண்மையிலேயுமே கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீம் இருக்குது, ஒரு கனவு இருக்குது அப்படின்னா அந்த கனவுக்காக நீங்கள் டெய்லியுமே வந்து எஃபர்ட் போடணும். சரியா? ஏன்னா ஒரு யூனிட்டை நீங்கள் படிக்கும்போது அந்த யூனிட்டை நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எது தெரியுது எது தெரியலை, நம்ம எப்படி படிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்து உங்களை நீங்களே வந்து ஒரு டெஸ்ட் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்போது நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா காலங்காலமாக நீங்கள் படிச்சுட்டு மட்டும்தான் இருப்பீங்க. அப்படி இல்லாமல் ஒரு யூனிட்டு ஒரு டாபிக் நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா அதனை சார்ந்து ஒரு டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தமிழில் பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை சார்ந்த ஒரு டெஸ்ட் வந்து போட்டு பாருங்க. அப்படி போட்டு பார்க்கும்போது இந்த டாப்பிக்கை நம்ம நல்லா கிளியராக படிச்சிருக்கோமா, டெஸ்ட்டில் நம்ம ஃபுல் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறோமா, ஒரு ஐம்பது மார்க் டெஸ்ட் வைக்காங்க, ஒரு நூறு மார்க் டெஸ்ட் வைக்காங்க, இந்த நூறு மார்க்கில் நம்ம எவ்வளோ மார்க் வந்து ஸ்கோர் பண்ணுறோம், நம்ம நல்லா படித்தோம் ஏன் இங்கே வந்து மார்க் குறையுது அப்படிங்கிற மாதிரி உங்களை நீங்களே வந்து கொஸ்டின் கேட்பீங்க. ஓகே, நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, டெஸ்ட் நல்லா போட்டு பார்க்கீங்க அப்படின்னா இது ஃபைன். ஆனால் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க ஆனால் இங்கே டெஸ்ட்டில் மார்க் குறையுது அப்படின்னா நீங்கள் நல்லா படிக்கலை. அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஏன்னா நீங்கள் படிக்கும்போது நம்ம இது படித்தாச்சு அது படித்தாச்சு அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அதே இது நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது மட்டும்தான் இந்த யூனிட்டை நம்ம எப்படி படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே வந்து ரியலைஸ் பண்ண முடியும். அதனால் டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மேக்ஸிமம் வந்து எல்லாருமே டெஸ்ட் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். ஆனால் டெஸ்ட் போடுற எல்லாருமே வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் நம்ம அகாடமியில் படித்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சொல்ல மாட்டேன், யாரெல்லாம் நம்ம அகாடமியை ப்ராப்பராக யூஸ் பண்ணி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களே சார்ந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே வந்து இப்போ நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாம். சரியா? டெஸ்ட்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, அதே மாதிரி ஒரு டெஸ்ட்டை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அதாவது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், இப்போ தமிழில் ஃபஸ்ட் யூனிட்டில் பாரதியார் பற்றி ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த பாரதியாரை பற்றி ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கணும். பாரதியார் பாரதியார் பாரதிதாசன் இந்த ரெண்டு பேரையுமே நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அவரா இவரா அப்படிங்கிற மாதிரி நிறையா கொட்டேஷன் வந்து வரும். அப்படி இருக்கும்போது நம்ம ரெண்டு பேருக்குமே சொல்லி தனித்தனியாக டெஸ்ட் போட்டு பார்க்கணும்.
யார் என்ன பண்ணாங்க, எங்கே பிறந்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க, இவர்களுடைய சிறப்புகள் என்ன, இவருடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் நம்ம எல்லாமே டேட்டாவாக நம்ம எடுத்து படிக்கும்போது ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது நமக்கு எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் ஈஸியாக நம்ம அப்ரோச் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ஒரு யூனிட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி சப்ஜெக்ட் இருக்குது. சுவாலஜியில் இப்போ மரபியல் டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த மரபியல் டாப்பிக்கில் மரபியல் யூனிட்டில் ஒரு பத்து டாபிக் இருக்குது. அந்த பத்து டாப்பிக்கை நம்ம ஒரு அஞ்சு அஞ்சாக பிரிக்கணும். ஃபஸ்ட்டு அஞ்சு டாப்பிக்கை வந்து ஒரு டெஸ்ட்டு, அடுத்து அஞ்சு டாபிக் வந்து ஒரு டெஸ்ட்டு. இப்படி நம்ம பிரிக்கும்போது அந்த யூனிட்டில் உள்ள எல்லா டாப்பிக்குமே வந்து நம்ம ப்ராப்பராக படிச்சிருப்போம். ஓகே, அப்படி இல்லை நான் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பேன், நான் ஃபஸ்ட் யூனிட் படிப்பேன், அடுத்து டேரெக்டாக எட்டாவது யூனிட் படிப்பேன், அடுத்து எட்டாவது யூனிட் படிப்பேன், அடுத்து டேரெக்டாக மூணாவது யூனிட் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி படிச்சிங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ப்ராப்பராக நீங்கள் ஒரு யூனிட்டை படிக்கணும், ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். சரியா? நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே new syllabus wise test batch மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக நம்ம ஹேண்டில் பண்ணுறோம். அப்படி இல்லை எனக்கு மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படின்னா நீங்களுமே தனியாக ஜாயின் பண்ணி டெஸ்ட்டை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். சரியா? அதே மாதிரி இப்போ ஒரு யூனிட் ஃபுல்லாக நான் டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன் அப்படின்னா அடுத்து நீங்கள் போட்டு பார்க்க வேண்டியது ஃபுல் டெஸ்ட்டு. இந்த ஃபுல் டெஸ்ட்னா என்ன? இப்போ ஒரு யூனிட் ஃபுல்லாக நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது அந்த யூனிட்லேருந்து ஒரு நூற்றி ஐம்பது வினாக்களோ ஒரு முந்நூறு வினாக்களோ நம்ம டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது எந்த டாப்பிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஈஸியான கொஸ்டினை நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும், ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும். ஒரு கொஸ்டினை பொறுத்த மட்டும் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு லைன் இருக்கும், ஆனால் ஆன்சர் வந்து ரொம்ப ஷார்ட்டாக ஒரே ஒரு லைன் லைன் இருக்கும். அப்படி பார்க்கும்போது ஐயோ கொஸ்டின் ரொம்ப பெருசாக இருக்குது ஆனால் ஆன்சர் சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி குழம்பாமல் இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டெஸ்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியா? அதனால டெஸ்ட்டு வந்து போட்டு பாருங்க. நம்முடைய அகாடமி சார்பாக யூனிட் டெஸ்ட்டு, அதாவது அலகு வாரியாக மாதிரி தேர்வு, அதே மாதிரி அந்தந்த அலகுல உள்ள தலைப்புகள் வாரியாக மாதிரி டெஸ்ட்டு, அதே மாதிரி முழு மாதிரி தேர்வு, அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். சரியா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நான் வந்து படிச்சுட்டேன், ப்ராப்பராக டெஸ்ட் போட்டு பார்த்துட்டேன், அதுக்கடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீங்கள் படிக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து படிப்பாங்க, டெஸ்ட் போட்டு பார்ப்பாங்க, எக்ஸாம் நாளைக்கு இருக்கும், இன்றைக்கி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இன்றைக்கோ ஒரு வாரம் இன்னும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நான் எல்லாமே படிச்சிட்டேன் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரிவிஷன் பண்ண மாட்டாங்க, ரீட் பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லாமல் பொறுமையாக உட்காந்து இது நமக்கு தெரியும், இது நம்ம இதில் என்னென்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரீட் பண்ணணும், ரிவ்யூ பண்ணணும், ரிவிஷன் பண்ணணும். இந்த மூணுமே நீங்கள் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு படித்தது எப்போதுமே மறக்காது. ஓகே, ரீடு, ரிவ்யூ, அதே மாதிரி ரிவிஷன், இந்த மூணுமே யார் பண்ணுறாங்களோ இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். சரியா?
அதே மாதிரி நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் மாற்றங்கள் இருக்குது. இந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் அடாப்ட் பண்ணணும், அதாவது மாற்றிக்கிறணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ zoology, botany, history, geography, computer science, mathematics இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்லையுமே வந்து ஒரு சில மாற்றங்கள் இருக்குது, ஒரு சில சப்ஜெக்டில் வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்போது அந்த மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம கரெக்டாக முயற்சி பண்ணுறோம், பயிற்சி எடுக்கோம் அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அவங்க சொன்னாங்க அதனால கஷ்டமாக இருக்குது, இவங்க சொன்னாங்க நான் ப்ரிப்பரேஷன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா இப்போ இல்லை எப்போதுமே பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா சொல்கிறவன் சொல்லிட்டு தான் இருப்பான், நம்ம தோத்தாலும் சொல்ல தான் செய்வான், நம்ம ஜெயிச்சாலும் சொல்ல தான் செய்வான். அதனால நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்முடைய அகாடமியை ஜாயின் பண்ணி ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ ப்ராப்பரான டெஸ்ட்டு, ப்ராப்பரான கைடன்ஸு, என்ன படிக்கணும், என்ன படிக்கக்கூடாது, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏ டு செட் எல்லாமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். நீங்கள் அதை ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்கள் லைஃப் வந்து மாறும். இல்லை நான் வந்து படிக்கவே இல்லை அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி அறிவிப்பை பொறுத்த மட்டும் எப்போ எப்படி வேணால் வரலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. திங்க் பண்ணி பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அகாடமியில் அட்மிஷன் வந்து போயிட்டுருக்கு, சேரக்கூடியவங்க சேர்ந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு பிஜி டிஆர்பிக்காக ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.